சோற்று நெல் வேண்டும் என்று விவசாய மக்கள் வீதியில் இறங்கி திண்டாடினார்கள். அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் விலையில்லா விளைநிலங்கள் தந்து நில உரிமை சட்டத்தை மட்டும் தந்தது மட்டும் இல்லாமல் ஏழை சிரிப்பில் இறைவனை காணுமான் என்று கூற்றுக்கிரையாக ரூபாய் ஒரு ரூபாய்க்கு அரசு வழங்கியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? அவன் நாற்பது வயது முதியவர் பார்த்து அதே குப்பா என்பான், அதே குப்பா என்பான். அந்த குப்பனுக்கும் சுப்பனுக்கும் மேடை ஏற்றி மாறி மாறி சால்வை அளித்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? நான் யாரையும் அவர்களே எல்லாம் அழைக்க மாட்டேன், நான் அனைவரையும் ப்ரோ என்று அழைப்பேன் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, அவர்களே அவர்களே என்று சொல்வது வெறும் நாகரீகம் கருதிய சொல்லப்படுகிற சொல்லல்ல, அதில் நூறாயிரம் ஆண்டுகளுக்கான சுயமரியாதை தெரிந்திருக்கிறது என்பதை எந்த ஒரு நடிகருக்கும் தெரிந்திருக்கிறது வாய்ப்பே கிடையாது. சீரியஸா பேசிக்கின்னு இருக்காங்க, மனநிலை தான் உங்களுக்கு இருக்கும். அன்பார்ந்தவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஏனென்றால் திராவிட இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் மண்ணில் இருக்கிறது. ஐந்து தலைமுறை தலைவர்கள் இம்மண்ணில் இருந்தார்கள். அப்படி என்ன சமுதாய மாற்றத்தையும் Tamil Nadu குடும்பங்களுக்கு அவர் செய்தார்கள் என்று நான் சொன்னால் உங்களுக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று கேள்விக்கு பதில். அன்பார்ந்தவர்களே, இந்த மேடையில் பேசிய அனைவரும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், அவர்களே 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 என்று. இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பித்த ப்ரோ ஒருவர் இருக்கிறார். அந்த ப்ரோ சொல்கிறார், நான் யாரையும் அவர்களே எல்லாம் அழைக்க மாட்டேன், நான் அனைவரையும் ப்ரோ என்று அழைப்பேன் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, அவர்களே அவர்களே என்று சொல்வது வெறும் நாகரீகம் கருதிய சொல்லப்படுகிற சொல்லல்ல, அதில் நூறாயிரம் ஆண்டுகளுக்கான சுயமரியாதை தெரிந்திருக்கிறது என்பதை எந்த ஒரு நடிகருக்கும் தெரிந்திருக்கிறது வாய்ப்பே கிடையாது. ஒரு மூன்று வயசு சிறுவன் இருப்பான், பணியாறு வீட்டு சிறுவன். அவன் நாற்பது வயது முதியவர் பார்த்து அதே குப்பா என்பான், அதே குப்பா என்பான். அந்த குப்பனுக்கும் சுப்பனுக்கும் மேடை ஏற்றி மாறி மாறி சால்வை அளித்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? தந்தை பெரியாரை தொடங்கி அறிஞர் அண்ணா அவர்கள் மாநில உரிமையை மீட்க வேண்டும், தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று போராடினார். அப்போது தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் Tamil Nadu இல் அனைத்து குடும்பங்களிலும் இன்னும் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, நான் அடிப்படையில் என்னுடைய பெயரிலேயே உங்களுக்கு தெரிந்திருக்கும், நான் ஒரு முஸ்லிம். எனக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் மீது எப்பொழுது ஈர்ப்பு வந்தது என்று சொன்னால், ஒரு சட்டமன்ற நிகழ்வை நான் சொல்கிறேன். அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கிறது அதிமுக, எதிர்கட்சியாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கை வைக்கிறார், நீங்க சிறுபான்மையரை மிகவும் பிற்படுத்தோர் வகுப்பில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறார்.
அப்பொழுது ஆளுங்கட்சியாக அதிமுக எழுந்து அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சொல்கிறார்கள். அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் எழுந்து என்று சொன்னார், உங்கள் சட்டத்தில் வேண்டுமானாலும் சிறுபான்மையருக்கு இடமில்லாமல் இருக்கலாம், ஆனால் என் இதயத்தில் சிறுபான்மையருக்கு இடம் இருக்கிறது என்று கூறி ஒதுக்கப்பட்ட என் சமுதாயத்துக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு தந்து என் வாழ்க்கையில் ஒளியை தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி என்னுடைய குடும்பத்தில் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், எடுத்துக்காட்டுக்கு விவசாய குடும்பத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இருக்கின்றானே தமிழா இருக்கின்றானே, ஜாதி இருக்கிறது என்பதும் இருக்கின்றானே என்று பாடினான் பாவேந்தன் பாரதிதாசன். ஆயிரம் ஜாதி இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த காலகட்டத்தில் இரண்டே ஜாதி தான் இருந்தது. ஒன்று, நெற்கதிரிலிருந்து நெல் வரும் பாத்தீங்களா, அந்த நெல்லின் சோறு என்னும் மேல் ஜாதி. அந்த நெற்கதிரிலிருந்து ஒரு பதர் வரும் பாத்தீங்களா, அந்த பதரை ஊற வைத்து கஞ்சி குடிக்க தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு ஜாதிதான் அன்று இருந்தது. ஏனென்றால் இந்தியா விடுதலை பிறகு நிலமற்ற கூலிகளாக இருந்தார்கள். வட்டிக்கு நெல் வாங்கும் வழக்கம் இருந்தது. சோற்று நெல் வேண்டும் என்று விவசாய மக்கள் வீதியில் இறங்கி திண்டாடினார்கள். அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் விலையில்லா விளைநிலங்கள் தந்து நில ஒரு சட்டத்தை மட்டும் தந்தது மட்டும் இல்லாமல் ஏழை சிரிப்பில் இறைவனை காணுமான் என்று கூற்றுக்கிரையாக ரூபாய் ஒரு ரூபாய்க்கு அரசு வழங்கியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தில் காமராஜர் தான் அணையை கட்டினார் என்ற ஒரு பின்னர்மை இருக்கிறது. தன்னுடைய வாழ்நாளில் தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சரை அதிகமாக அணை கட்டினார் என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் மட்டும்தான். நான் அணையை பற்றி உங்களுக்கு ஒரு நிகழ்வை சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் இங்கு இருக்கிறீர்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் மலை பகுதியில் இருந்து குந்தந்தாறு என்ற ஒரு ஆறு வரும். அந்த ஆற்றின் நடுவே அணை கட்ட வேண்டும் என்று கோவிந்தசாமி தலைவர் கலைஞர் கிட்ட கோரிக்கை வைக்கிறார். கோவிந்தசாமி யாருன்னு கேட்டா அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை தொண்டர். எந்த ஒரு பதிவில் எல்லாம் அவர் இல்லை. அவர் சொல் அவர் சொன்னாரு, தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்க இந்த அணை கட்டுங்க, நீங்க கட்டுற வரைக்கும் நான் காலில் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. தலைவர் கலைஞர் அவர்கள் அரியணைக்குள் வருகிறார், அணையை கட்டுகிறார். அப்பவும் அவர் செருப்பு போடல. அந்த செய்தி தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ரெண்டு வருஷம் அப்புறம் அந்த செய்தி போகுது. இன்னும் கோவிந்தசாமி செருப்பு போடாமதான் தலைவர் இருக்கிறாரு என்று ஒரு தொண்டன் சொல்கிறார். அப்பொழுது திண்டுக்கல்லில் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவிக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள். கோவிந்தசாமியை மேடையில் ஏற்றி அவர் செய்த செயல் என் கண்கள் இன்னும் கலங்குகின்றன. தன்னுடைய இரு கைகளால் அந்த கோவிந்தசாமிக்கு செருப்பு அணிவித்தார் தலைவர் கலைஞர் அவர்கள். ஒரு கழகத்தின் தலைவன் கடைக்கோடி தொண்டனின் காலை தொட்டார் என்று இந்தியாவில் ஏதாவது ஒரு தலைவர் இருக்க முடியுமா? அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பாருங்கள். உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை என்று தளபதி இப்பொழுது அறிவித்தார். அது தலைவர் கலைஞர் காலத்திலே இருக்கு. அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை அறிவிச்சு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றாரு.
ஓட்டுக்காக பிரச்சாரம் பண்ணல. இது மாதிரி ஒரு திட்டம் இருக்கு, உடல் உறுப்பு தானம் என்ற திட்டம் இருக்கு, இதை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படி ஊரு ஊரா மாவட்ட மாவட்டமா தலைவர் கலைஞர் அவர்கள் போறாரு. அப்பொழுது மற்ற தலைவர்கள் எல்லாம் விமர்சனம் வைத்தார்கள், இது ஒரு சாதாரண திட்டம், உடல் உறுப்பு தானம் செய்கிறது ஒரு சாதாரண திட்டம், இதுக்கு நீங்க ஏன் போய் ஊரு ஊரா போய் பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்கிறார், உங்களுக்கு உங்களுக்கு வேண்டுமானால் அது சாதாரணமாக திட்டமாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த திட்டம் சரியாக மேலப்பட்டால் ஒரு இந்துவின் கண்களிலே ஒரு கிறிஸ்தவன் பார்ப்பான், ஒரு கிறிஸ்தவனின் கரம் அல்லாவை தொடும், ஒரு இஸ்லாமிய இதயத்தில் இந்துக்களின் உணர்வு துடிக்கும் என்ற சமூக நீதி பார்வை வைத்தவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அப்படி ஜாதி மதற்ற இந்த சமுதாயம் மாற வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் போராடியவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. அதில் மகத்தான தலைவர் தான் அண்ணல் அம்பேத்கர். அந்த அந்த அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, மற்ற மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டால், எத்தனையோ அமைப்புகள் போராடியது அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் பேசியதால், எத்தனையோ மாநிலத்தில் கட்சிகள் போராடினார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆளும் கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்டம் முழுக்க போராட்டத்தை நடத்தி அண்ணல் அம்பேத்கருக்கு முக்கியத்துவம் வழங்கியது. அப்படி பிஜேபியின் பிரதிநிதி சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் அம்பேத்கருக்கு போய் போராடலாமா, நீங்க அம்பேத்கருக்கு என்ன செஞ்சீங்க, அவர் கொள்கையை நீங்க பிடிச்சீங்களா அப்படின்லாம் கேட்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, அண்ணல் அம்பேத்கரை சாதி தலைவனாக அவர் பார்த்துக் கொண்டிருந்தவர்களுக்கு மத்தியில் அண்ணல் அம்பேத்கரை சாதித்த தலைவனாக திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்ததால் தான் அவருக்கு மணி மண்டபம் அமைத்தார்கள். சட்ட கல்லூரியில் அம்பேத்கர் சட்ட கல்லூரி என்று பெயர் வைத்தார்கள். உங்களுக்கு ஒரு நிகழ்வை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஒன்றாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்ற முழக்கத்தை வைக்கிறார். அப்பொழுது பாராளுமன்றத்துல அதெல்லாம் தர முடியாது, பெண்களுக்கெல்லாம் சொத்துரிமை தர முடியாது, அவங்க சொத்துரிமை தந்தா அவங்க வாழ்ந்துடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அண்ணல் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இருக்காரு, எனக்கு இந்த சட்ட அமைச்சர் பதவி வேணவே வேணான்னு திறந்துள்ளாரு. அதுக்கப்புறம் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வருகிறார். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொத்தில் சம உரிமை வேண்டும் என்ற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் தலைவர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? இந்த ஆட்சிக்கு பேரு நம்ம திராவிட மாடல் ஆட்சி சொல்லிக் கொண்டு இருக்கோம். இந்தியாவுல எத்தனையோ மாடல் இருக்கு, இந்தியாவுல எத்தனையோ மாடல் இருக்கு. ரயிலுக்கு தீ வைக்கிற மாடல், போலி நீதிமன்றத்தை அமைக்கிற மாடல், கொரோனா வந்த போது மாட்டு மூத்திரம் குடிங்கள் உங்களுக்கு கொரோனா வராது என்று சொன்ன மாடல், புற்றுநோய்க்கு மாட்டு சாணம் பின்னால் உங்களுக்கு புற்றுநோய் வராது என்று சொன்ன மாடல், பின்னாடி போய் குடிச்சிட்டு மேடையில ஏறி குடிபெருமை பேசுகிற மாடல் எத்தனையோ மாடல் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எல்லாருக்கும் எல்லாம் வேண்டும் என்ற திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்கள் என்ன சொன்னார்கள் தாய்மார்களே? இவர்கள் வந்துவிட்டால் கோயிலை இடித்து விடுவார்கள், இவர்கள் வந்துவிட்டால் கோயில் எல்லாம் காணாமல் போய்விடும் என்று சொன்னார்கள். யார் சொன்னார்களோ திராவிட முன்னேற்ற கழகம் அரியணைக்குள் வந்தது. அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு செய்து வைத்த இயக்கம் இதே திராவிட இயக்கம் தான் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் சிலையெல்லாம் காணாம போயிடும் அப்படிலாம் வதந்தி பரப்புனாங்க. ஆனால் முருகனுக்கு மாநாடு நடத்திய இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் முருகனுக்கு மாநாடு நடத்தியது. அன்பார்ந்தவர்களே, ஒரு காலகட்டத்தில் கோயிலுக்குள்ளெல்லாம் யாரும் போக முடியாது. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் வந்த ஒருவர் போக முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, கோயிலுக்கு ஐம்பது அடி பள்ளி தான் கோயில் உண்டியலே இருக்கும். ஏன்னா தாழ்த்தப்பட்டவன் கோயிலுக்கு வரக்கூடாது என்ற சட்டமும் அங்கு இருந்தது. அதை எதிர்த்து தந்தை பெரியார் அவர்கள் கேட்க வைகையில் போராடினார். கோயிலுக்குள் நுழைய விட்டார்கள். தந்தை பெரியார் இருக்கும் போது சொன்னாரு, என் நெஞ்சில் தைத்த முள்ளாக இருக்கிறது என்ன என்று கேட்டால், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற திட்டம் இன்னும் வரவில்லை, சட்டம் இன்னும் வரவில்லை, என் நெஞ்சில் தைத்த முள்ளாக இருக்கிறது என்று தந்தை பெரியார் சொன்னார். தலைவர் கலைஞர் அவர்கள் வந்தார். ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் அவர் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக என்ற சட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றும் என்று போராடினார். ஆனால் நடைபெறவில்லை. ஆனால் முத்துவேல் ஸ்டாலின் என்னும் தான் என்று நம்முடைய முதலமைச்சர் முழங்கினார். அவர் வந்த சில மாதத்திலேயே அனைத்து ஜாதியினையும் அர்ச்சகராகும் என்ற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார். அன்பார்ந்தவர்களே, அந்த திட்டத்தால் இன்று திருவாரூரில் ஏழை விவசாயியின் மகன் அர்ச்சகராக இருக்கிறார் என்று சொன்னால், அன்று வரை சமூகத்தில் ஆண்ட பரம்பரை மட்டும்தான் அர்ச்சகராக முடியும் என்ற நிலைமையை மாற்றி, அறுவடை செய்கின்ற மகன் கூட அர்ச்சகராக முடியும் என்ற நிலைமையை மாற்றி காட்டியதுதான் நம்முடைய தளபதி அவர்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அடிமையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அரசு பணியில் அமரவில்லையா பரவாயில்லை, கவலைப்படாதீர்கள். நீங்கள் அடிப்படையில் பணியில் செய்து கொண்டிருக்கிறீர்களா கவலையில்லை, கவலைப்படாதீர்கள், உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கு வழங்கினார் தாய் இல்லம் கொண்ட நம்முடைய தளபதி அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த திட்டத்தை அறிவித்த பிறகு ஒரு தாயை பேட்டி இருக்கிறார்கள். அந்த பேட்டி கண்டவுடன் என் கண்கள் கலங்கின. அவரிடம் கேட்கிறார்கள், இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நீங்க வாங்கினீங்கம்மா, அதனால என்னமா பயன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா நான் கூலி வேலை செய்யறேன், தினம் தினம் எனக்கு ஐநூறு ரூபாய் தான் சம்பளம். மாதவிடாய் காலத்திலையும் எனக்கு எதுவுமே ஜுரம் வந்துச்சுன்னா அந்த கூலி வேலைக்கு அந்த கஷ்டத்திலையும் நான் போய் தான் ஆகணும். அப்படி நான் லீவ் போட்டேன்னா அந்த ஐநூறு ரூபாயும் எனக்கு வராது. ஆனால் இப்பொழுது நான் சுயமரியாதையோடு என்னால் விடுமுறை எடுக்க முடிகிறது. காரணம், என் கையில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தந்த மகளிர் உரிமை தொகை இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பாருங்கள். விஸ்வகர்மான ஒரு திட்டம். இங்க எத்தனையோ தாய்மார்கள் வீட்டு வேலை செய்வவங்க இருப்பீங்க, கூலி வேலை செய்யறவங்க இருப்பீங்க, உங்களுடைய கணவர் பெயிண்ட் வேலை செய்யறவங்க இருப்பீங்க. நான் உங்ககிட்ட வந்து நீங்க கூலி வேலை செய்யறீங்கம்மா, உங்க பையனும் அதே கூலி வேலை செய்யணும்னா நான் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா? நீங்க உங்க கணவர் பெயிண்ட் வேலை செய்யறாரு, உங்க பிள்ளைங்க பெயிண்ட் வேலை செய்யணும்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? ஏன்னா தான் பட்ட கஷ்டத்தையும் வேதனையும் தன்னுடைய மகனும் மகளும் படக்கூடாது என்பதற்காக, அவர்கள் படித்து பட்டம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாட்டில் அனைத்து தாய்மார்களும் தந்தையார்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மத்திய அரசு விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வருது. அந்த திட்டத்துல என்ன தெரியுமா சொல்லுது? நீங்க கூலி வேலை பாத்தீங்கன்னா, உங்க மகனும் கூலி வேலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க மானிக்கம் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட குல தொழிலை இவர்கள் திணிக்கிறார்கள் என்று பாருங்கள். இதை எதிர்த்து தந்தை பெரியார் அவர்கள் போராடினார். இன்று நம்முடைய தளபதி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அடித்தட்டு மக்களுக்கும் அனைத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அரசு பணி ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படிப்பவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து ரிசர்வேஷன் இதெல்லாம் தந்ததால் என்ன சமுதாய மாற்றம் அடைந்தது என்று நீங்கள் கேட்டால், மல்லமல்லிய மகன் மருத்துவராக முடிந்தது, கல்லுடைக்கும் மகன் கலெக்டராக முடிந்தது. நீதியே வராத சமுதாயத்தில் வந்த ஒரு பெண் இன்று நீதிபதியாக முடிந்தது என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அன்பார்ந்தவர்களே, கடைசியாக இரண்டு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைய இளைஞர்கள்லாம் இங்க இருக்கீங்க. ஒரு ஃபுட்பால் கிளப்னு ஒண்ணு இருக்கு. வழக்கமா ஃபுட்பால்ல இருபது பேர் ஆடுவாங்க. அந்த இருபதுல இருந்து பதினோரு பேரை நம்ம கிரவுண்டில் ஆட வைப்போம். இதுதானே வழக்கம். அந்த பதினோரு பேரை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுவோம்? யார் நல்லா ஆடுறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுவோம். ஆனா இந்த ஒன்றிய அரசு என்ன தெரியுமா பண்ணிச்சு? சர்வதேச ஆசியா போட்டியில ரெண்டாயிரத்தி இருபதுல கால்பந்துல இருபது பேரை செலக்ட் பண்றாங்க. அந்த இருபது பேர்ல இருந்து பதினோரு பேரை விளையாட வைக்கணும். அவங்க அவங்களோட திறமெல்லாம் ஒண்ணும் பார்க்கல, அவங்களோட பேர் எடுக்கிறாங்க, அவங்க பிறந்த வருஷம் எடுக்கிறாங்க. அதை ரெண்டுத்தையும் தந்து ஜோசியக்கார்கிட்ட ஜோசியம் பார்க்க சொல்றாங்க.
இந்த நாள்ல மேட்ச் இருக்கு, இந்த நாள்ல எல்லாம் எங்களுக்கு மேட்ச் இருக்கு, அந்த நாள் யாருக்காருக்கெல்லாம் நல்ல நாளா இருக்கோ அவங்களுக்கு நாங்க விளையாட வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட இந்துத்துவவாதிகள் சொல்கிறார்கள் என்று பாருங்கள். ஆனால் தமிழ்நாட்டில் உங்களுக்கு திறமை இருக்கிறதா, விளையாட்டில் நீங்கள் அடைய வேண்டிய லட்சியம் மேலோங்கி இருக்க இருக்கிறதா என்று நினைத்து அரசு பணிகளில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு தந்தவர் தான் இந்த இயக்கத்தின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? அன்பார்ந்தவர்களே, வண்ணியார்பேட்டையில் ஆட்டோ ஓட்டுநரின் மகள் கேரம்ல உலக சாம்பியன்ஷிப் வராங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப இங்க இருக்கிற பத்திரிகை எல்லாம் அவங்க வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. எப்போ அவங்க வெற்றி பெற்ற அப்புறம் நம்முடைய தமிழக அரசு கூட ஒன்றரைக்கோ ஒரு கோடி அவங்களுக்கு அறிவிச்சது. ஆனால் அன்பார்ந்தவர்களே, ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். அவர் அமெரிக்கா போறதுக்கு முன் ஆறு மாதத்திற்கு முன்பே இந்த இயக்கத்தின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உனக்கு திறமை இருக்கு, போய் அமெரிக்கா போய் வென்றுவார் சொல்லி ஒன்றரை ஒன்றரை லட்சம் ரூபாய் தந்தவர் இந்த இயக்கத்தின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அன்பார்ந்தவர்களே, வயல் என்றால் வரப்பு வேண்டும், வாய்க்கால் என்றால் கரை வேண்டும், ஓடுகின்ற கார் என்றால் ஒழுங்கான பிரேக் வேண்டும், அடங்காத காளை என்றால் அடக்குவதற்கு மூக்கணாங்கயிறு வேண்டும். அதுபோல ஆதிக்க சாதிகளின் அடிமைத்தனத்தை ஒழிக்க, ஜாதி தீண்டாமை அடியோடு அழிக்க, பெண்ணுரிமை சுயமரியாதை சமூக நீதி காக்க மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்கும் வேண்டும் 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 என்று கூறி இதையோ இளைய பட்டாளம் வந்து கொண்டிருக்கிறது. பதினான்கு வயதில் நாங்கள் தூயத்தாடி கொண்டிருக்க நாங்கள் நடிகர்கள் பின்னால் செல்பவர்கள் அல்ல. பதினான்கு வயதிலே திருவாரூர் வீதியிலே ஓடி வந்த இந்தி பெண்ணுக்கு நீ தேடி வந்த கோலை இல்ல மாடு இதுவல்ல என்று முழங்கிய தலைவர் கலைஞர் பின்னால் செல்பவர்கள். திருமண வயதில் இல்லத்தரசி அனுபவித்த நடிகர்கள் பின்னால் செல்பவர்கள் அல்ல. திருமண வயதில் கொடிய சட்டமான விசா என்கிற கொடிய சட்டத்தை ஏற்றி சிறைக்கு சென்ற தளபதிகளின் பின்னால் செல்பவர்கள். அன்பார்ந்தவர்களே, இப்போ நீங்க ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் ஓட்டு போடணும்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, இந்த மேடையில் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்குன்னா ஒரு இருபது ஆண்டு அரசியல் அனுபவம் இருக்கும். என்னுடைய வயசு இருபது தான், என்னுடைய வயசு இருபது தான். எந்த ஜாதி என்று கேட்கவில்லை, என் பெயரை வைத்து மதம் என்று கேட்கவில்லை. இவனுக்கு மேடையில் பேச தெரியும், இவன் மேடை ஏறினால் திராவிட சித்தாந்தத்தை கற்பிப்பான் என்று என்னை நம்பி என்னை மேடையில் ஏற்றிய ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அன்பார்ந்தவர்களே, வாருங்கள் செல்வோம். திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று சொல்ல வருபவர்களுக்கு திராவிடத்தால் எழுந்தோம், திராவிடத்தால் தான் எழுந்தோம் என்று சொல்வதற்காக அவர்கள் டில்லியிலிருந்து வந்தாலும் சரி, டில்லி படத்தில் நடித்து வந்திருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவோம் என்ற இலக்கை நோக்கி ஓடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் சபீர். வணக்கம்.